மே 18 சீமான் போட்ட மாநாடுல கூடுன கூட்டத்தை இன்னும் ஆளுங்கட்சினால ஜீரணிக்கவே முடியல. அதுலயும் அடுத்ததா அண்ணன் சீமான் பேசுவார்னு சொன்ன உடனே அந்த மாநாட்டில் இருந்த ஒட்டுமொத்த மக்களும் ஆர்ப்பரிச்சதும் விசில் சத்தமும் கரகோஷமும் விண்ண பிளந்ததை இப்ப இருக்கிற தலைவர்களால ஏத்துக்கொள்ளவே முடியல.
உலக தமிழர்களின் ஒற்றை நம்பிக்கை உங்கள் முன் இன்றைய நாளின் துயரத்தையும் நாளை எதிர்காலத்தில் நாம் கொள்ள வேண்டிய லட்சியத்தையும் இதோ பாங்குடன் எடுத்துரைக்க வருகிறார் அண்ணன் செந்தமிழன் சீமான்.
தமிழ்நாட்டில் இன்னைக்கு அடுத்து ஸ்டாலின் பேச போறாரு, அடுத்து எடப்பாடி பேச போறாரு, திருமா பேச போறாரு, எந்த அரசியல் கட்சி தலைவன் பேச போறாருன்னு சொன்னாலும் இந்த அளவுக்கான ஒரு ஆர்ப்பரிப்பையும் கரகோஷத்தையும் எதிர்பார்ப்பையும் நம்ம பார்க்கவே முடியாது.